அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு ஓடிப்போனவள் கதை. கதையாசிரியர் சொக்கலிங்கம். கதை பதிவு ஜனவரி 8, 2022. 1947 வெளியான சிறுகதை. கதையை பற்றி. ஓடிப்போனவள் கதை அமானுஷமான கதை அல்ல, ராட்சச கதையும் அல்ல. அன்றாட வாழ்விலே அல்லலுறுகிற எத்தனையோ அப்பாக்கிய வசதிகளின் ஒருத்திதான் சிவகாமியும். அவளை அவளை போன்றவர்களை ஏசி வசைப்பாடதான் தெரியும் சமூக மக்களுக்கு. அடிப்படை காரணமே சம்பிரதாய குட்டையிலே ஊறி கிடக்கும் அட்டைகளான சமூக பெரியார்களை என்பது அவர்கள் உணர மாட்டார்கள். இன்றைய சமுதாயம் கரையான் புற்று, இடிந்து கொண்டிருக்கும் பாழ் வீடு, மேலே மினுமினுப்பான குழி தாமரையும் நீலோர் பலமும் தாமரை மலர்களும் மினுக்க, ஆழத்திலே பாசியும் புழுக்களும் முட்களும் நிறைந்த சாக்கடையாக மாறி வருகிற தேக்க நிலை. சமுதாயம் சீர்திருத்த வேண்டும் என்கிறார்கள். சமுதாயம் சீர்திருத்த முடியாது. சமூக தர்மங்களும் மூட நம்பிக்கைகளும் மக்களின் மடதனமும் அவற்றால் விளைகின்ற தீமைகளும் ஒழித்து கட்டடப்படும் வரை பாபங்கள் என்று மதிக்கப்படுகிற அநேக செயல்கள் எல்லா குறையினால் எழுந்தது என்று எண்ணி ஏமாறுகிறார்கள். இருக்கின்ற திமிர் காரணமாகவும் பாபங்கள் கொழுந்து வளரும் என்பதை உணர முடியாதவர்கள் பிரச்சனையை ஒன்னரை கண் பார்வையோடு தான் பார்க்கிறார்கள் என்று கூற வேண்டும். வயிற்று பசினால் மட்டுமே பாபங்கள் என்று கருதப்படுகிற செயல்கள் பிறக்கவில்லை. அவற்றுக்கு வகை செய்யும் வேறு பசிகளும் உண்டு. இயற்கையின் சிருஷ்டியான இந்த பசிகளுக்கு சரியான ஆகாரம் கிடைக்காத போதுதான் மக்கள் தரிகட்டு அலைய நேரிடுகிறது. கிடைக்காத போது மட்டும் என்றுமே சொல்லிவிடுவதற்கு இல்லை. பார்க்க போனால் மக்கள் பசியை அடக்கவில்லை, பசிதான் மக்களை ஆட்டி வைக்கிறது. அது எந்த வகையான பசியாக இருந்தால் என்ன? ஒவ்வொரு சிறு விஷயமும் வாழ்வை பாதிக்கிற பெரும் பிரச்சனையாகி விடுகிறது. சமுதாயத்தை உயிர்குல வளர்ச்சியை பாதிப்பதனால் ஆண் பெண் உறவு குடும்ப பிரச்சனை அல்ல, சமுதாய பிரச்சனை, உலக பிரச்சனை, உயிர்குல மனத்தத்துவ பிரச்சனை. இவை சரியாக எடை போடப்பட்டு முடிவுகள் காணப்பட வேண்டும். சமுதாயத்தை உயிர்குலத்தை ஓரளவுக்காவது அப்பழுக்கற்றதாக மாற்ற வேண்டுமானால் மனிதன் கடவுளாக வேண்டாம், அது மனிதனாக வளருவது கிடக்கட்டும். முதலில் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், வாழ வகை செய்ய வேண்டும். அதற்கு தடையாக உள்ள இழித கைமைகளை சிறுமைகளை களைய அவற்றை சுட்டி காட்ட வேண்டிய சிந்தனையாளர்களின் கடமை. இலக்கத்தின் ஜீவனே இதய ஒளியே அதாகத்தான் இருக்க வேண்டும். வாழ்வின் நிர்வாண தன்மையை சுட்டிக்காட்டி சிறுமைகளை எடுத்து செல்ல வேண்டிய எழுத்தாளன் கடமை. சிந்திக்க செய்ய வேண்டியது அவன் எழுத்தின் லட்சியம். அதை அருமையாக, அழகாக, இனிமையாக, கலையாக கையாண்டு ரசிகர்களின் அமோகமான பாராட்டுதல்களையும் அன்பையும் பெற்று வரும் எழுத்தாளர் சொக்கலிங்கம் தனக்கே உரிய தனி முறையில் ஓடிப்போனவள் கதையை எழுதியிருக்கிறார். உண்மைகளை, புரட்சிகரமான புதுமையான சிந்தனைகளை, முன்னேற்ற இலக்கியங்களை வெளியிடும் சாந்தி நிலையத்தினரின் துணிவையும் வியக்காமல் இருக்க முடியாது. ஓடிப்போனவள் கதை தமிழ் இலக்கியத்திற்கு புரட்சிகரமான புதுமை. ஆனால் நாட்டிலே அன்றாட நிகழ்ச்சி.
இதை ஏட்டிலே பதித்த சொக்கலிங்கம் பாவம் எதையும் செய்துவிடவில்லை. குறை கூறுகிறவர்களை கள்ள மனதுக்குள்ள நரிகள் என்று கூறுவேன். மனிதர்கள் மிருகங்களாக மாறிவிடுகிறார்கள். உணர்ச்சி சூறையில் சிக்கி அல்லாளப்படுகிற போது அவ்வேளையில் அவர்கள் தங்களை தாங்கள் வகுத்த தர்மங்களை முறைகளை மறந்து விடுகிறார்கள். பிறரது குறை கூறல்களையோ வசை மாறிகளையோ கருதுவதில்லை. உலகத்தை மறகடிக்கிற உணர்ச்சி கொதிப்பு மனிதர்களை வெறியாக்கி விடுகிறது. உணர்ச்சிக்கு தூபம் போடுகிற சந்தர்ப்பங்கள். மனிதன் மனிதர்களாக வாழ வேண்டுமானால் சந்தர்ப்பங்களில் சிக்கி திணறும் சிறு துருப்பாகி விடாமல், மிகைப்பட்ட உணர்ச்சிகளின் கருவியாகி விடாமல் விழிப்புடன் இருக்க வேண்டும். இத்தகைய சிந்தனைகளை வலியுறுத்தும் சித்திரம்தான் ஓடி போனவள் கதை. ஏனி ஓடி போனவள் கதை. சிவகாமிக்கு அவனது கணவனை பிடிக்கவில்லை. எப்படி பிடிக்கும்? அவள் பெண், வயது 18 ஆகிறது. போன வருஷம்தான் திருமணம் நடைபெற்றது. ஜோதிட சிகாமணி ஜாதகம் பார்த்து பொருத்தங்கள் எல்லாம் ரொம்ப அருமையாக அமைந்திருக்கின்றன என்று உறுதி கூறி 50 ரூபாய் வாங்கி போன பிறகு அவள் தந்தைக்கு உற்சாகம் தாங்க முடியவில்லை. புரோகிதருக்கும் உவகையாகதானிருக்கும். 1000 பொய் சொல்லி ஆனாலும் ஒரு கல்யாணத்தை பண்ணிவை என்ற தர்மத்தின்படி நடந்ததற்காக அல்ல. இப்போதே கிடைத்தது. இனி கல்யாணத்தின் போது அகப்பட போகிறது லாபத்துக்கு அச்சாரம் போட்டிருப்பது போல் என்ன ஆசை நினைப்பு மகிழ்வை தூண்டியது. இப்போதே கிடைத்தது. இனி கல்யாணத்தின் போது அகப்பட போகிற லாபத்துக்கு அச்சாரம் போட்டிருப்பது போல என்ற ஆசை நினைப்பு மகிழ்வை தூண்டியது. சிவகாமியின் தந்தை ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்குள் நுழைந்தார். அவருக்கு திருப்தி இராதே பின்ன. சிவகாமி உன் அதிர்ஷ்டம்தான் அம்மா, நல்ல சம்பந்தம், அவருக்கு சொத்து ரொம்ப இருக்கு என்று இருமாந்து போனார். 17 வயசு நிரம்பாத பாவையின் மனம். அவர் எப்படி இருப்பார், வயது என்ன இருக்கும் என்று கேட்க துடித்தது. அவர் யார் என்று அலறி அடித்தது. ஆனால் அவள் பெண் இயல்பான வெட்கம் ஆசைக்கு அணை போட்டது. தந்தை வெற்றிகரமாக வியாபார ஒப்பந்தனை பற்றி நினைத்து பூரிப்பது போல் பேசிக்கொண்டு போனார். தன்னுடைய வாழ்க்கையை பாதிக்கப் போகிற ஒப்பந்தம் பற்றி அவள் என்ன எண்ணுகிறான் என்பதை அறிய அவருக்கு நினைவு இயளவில் அவர் சொன்னார். நிலம் புலம் வீடு வாசல் எல்லாம் இருக்கு. ஜட்கா வந்திருக்கார். குதிரைகள் அட்டா என்ன அழகா இருக்குன்னு தெரியுமா? அஸ்வகம் என்பார்களே, அந்த அழகை அவர் குதிரைக்கு டக் டக் என்று நடை போட்டு வரும்போதுதான் காண முடியும். தெருவிலே எதிர்படும் எவனுமே நின்று பார்ப்பதுடன் கண்ணிலே கண்ணிட தவிக்கும்படி தூண்டுகிற வளர்ப்பு பெற்றுள்ள அந்த குமரி கேட்க விரும்பினாள். அப்பா, அவர் அழகா இருப்பாரா? அவருக்கு வயசு என்ன? அவர் யாரு? அவள் பெண், இன்னும் 17 வயது நிரம்பாத பருவமங்கை. இயல்பாக வெட்கம் குறுக்கே நின்று தடை போட்டது அவள் ஆசைக்கு. என்னம்மா ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற, என்ன யோசனை என்று கேட்டது தந்தையின் வாய். ம் என்றாள் மகள். எப்படி சொல்வது தனது உள்ளத்து இயக்கத்தை என்ற தவிப்பு அவளுக்கு. சிவகாமி உன் பாக்கியம்தான். கனகேறிய பண்ணையார் வீட்டில் சம்பந்தம் பண்ணுகிறதென்றல்.
அவருக்கு மகன் கிடையாதே என்று நினைத்தது நெஞ்சம். சொல்ல துணியவில்லை அவள். அவரால் வழியே வந்து கேட்பது என்றாள். அவள் இதயத்திலே யாரோ ஊசியால் குத்துவது போலிருந்தது. கவனித்தாள். நல்ல மனுஷன், வயசு என்ன பிரமாதமாக ஆகிவிட்டது. 33 என்னவோதான். தந்தை தன் பேச்சை முடிக்கவில்லை. ஆனால் இன்னும் 17 வயது முடியாத அவள் பெரும் மூச்செறிந்தாள். இன்பக் கனவுகள் கிளுகிழுத்த அவளது பிஞ்சு இதயத்தை விஷப்பாம்பு கடித்தது போல கடித்ததும் விடாமல் கவ்விக்கொண்டிருப்பது போல் வலித்தது அவளுக்கு. அவள் கனவு கண்டாள். எல்லா பெண்களைப் போல, பெண்களை பற்றி ஏங்குகிற எல்லா ஆண்களையும் போல பருவமங்கை அவள் எண்ணினாள். மனதுக்கு பிடித்த மன்மதனுக்கு மாலையிடலாம் என்று. இன்றைய சமூக தர்மத்தின்படி மணமாக வேண்டிய மங்கைமார்களுக்கு எல்லாம் மன்மதர்களை மாப்பிள்ளையாக கிடைக்கும் இடம் உண்டா? அப்படி தப்பித்தவறு கிடைத்தாலும் அவன் மனதுக்கு பிடித்தவனாக, மனைவியை அன்பாக இன்பத் துணைவியாக மதித்து நடத்துகிறவனாக இருப்பானா? இது போன்ற விஷயங்களை அவள் எண்ணி பார்க்கவில்லை. அவன் எண்ணிக்கொண்டிருந்தது தன்னை பற்றி, தனக்கு வரப்போகும் இன்பம் பற்றி, அந்த இன்பத்தை தரவேண்டிய கட்டழகன் என்றிருப்பான் என்பது பற்றிதான். அவள் பெண். எல்லா குமரிகளும் போல வயது வந்த வாலிபர்களையும் போல தான் அவளும். ஆனால் பெரியவர்களுக்கு இளம் உள்ளங்களின் எண்ணங்களை பற்றி என்ன கவலை? உனக்கு சம்மதமா? இவனை பிடித்திருக்கிறதா? இந்த பெண்ணை உனக்கு பிடித்திருக்கிறதா என்று மணமகளிடமும் மணமகனிடமும் கேட்க வேண்டுமா? என்ன பரஸ்பரம் பார்வை பரிமாற வேண்டியது அவசியமா என்ன? கழுத்திலே தாலி ஏறினபுறம் அவள் அவனையே பார்த்து கொண்டிருக்க போகிறாள். அவன் தன் பக்கத்திலே வேண்டுமானாலும் சதா அவளையே அமர்த்தி அழகு பார்க்கலாம். மாட்டு தண்ணி காட்டுகிற மாதிரி, இந்தாம்மா பார்த்துக்கோ, இதுதான் மாப்பிள்ள, மாப்பிள்ள ராசாவே, இதோ உம்ம பொண்ணு என்று ஒரு நாடகம் எனத்துக்காக. மேலும் நாங்கள் கல்யாணம் செய்து கொண்டபோது பெரியவா எங்க இஷ்டத்தை கேட்க செய்தாக. என்னவோ எல்லாம் சரியாக தான் போகும். இளம் பருவத்தினரை அக்னி சாட்சியா மந்திரம் மோதி முடிச்சு போட்டு இணைகிற குடும்ப பெரியார்கள் நினைப்பது இப்படிதான். அவர்கள் வழியில் வந்தவர்கள் தானே சிவகாமியின் அப்பாவும். ஆகவே வாழ்க்கை என்பது கனவின் இனிமை நிறந்ததில்லை என்பது சிவகாமி உணர முடிந்தது. தனது வாழ்க்கையை வகுக்கும் உரிமையாளர்களுக்கு இல்லை. பெற்றோர்கள் இஷ்டப்படிதான் பிள்ளைகளின் வாழ்வு பாழாக்கப்படும். அதற்கு சமூக தியாகங்கள், கட்டுப்பாடு, புரோகித அமைப்புகள், ஜாதக கட்டங்கள் எல்லாம் துணையும் புரியும் என்பன நிரூபணமாயிற்று அவளுக்கு அவளது கல்யாணத்தின் மூலம். மாப்பிள்ளை கோலத்தில் இருந்த பண்ணையார் பரமசிவம் பிள்ளையை பார்த்ததுமே சிவகாமி மயங்கி கீழே விழாதிருந்தது பெரிய காரியம். வேறு என்ன பொருத்தம் இருக்கிறதா இல்லையா என்று எதற்காக ஐயா பார்க்க வேண்டும்?
வேறு என்ன பொருத்தம் இருக்கிறதா இல்லையா என்று எதற்காக ஐயா பார்க்க வேணும்? அருமையான பொருத்தம், பெயர் பொருத்தம், அட்டா சுலபமாக கிடைக்கக்கூடியதா, அதிர்ஷ்டம் நிறைந்த பொருத்தம் அல்லவா இருக்குது பாருங்களேன். பரமசிவம் சிவகாமி, இதைவிட வேறு பொருத்தம் என்ன இருக்கும் என்று பெருமைப்பட்டு கொண்டிருந்தார் ஒரு பெரியவர். இந்த சமுதாயம் குட்டி சுவராக இடிபட்டு நிற்பதற்கு முக்கிய காரணமே இந்த கிளத்தை போல எதையும் முன்னிருந்து செய்யதானதாகவே வந்து விடுகிற பெரிய மனிதர்கள்தான் என்று ஒரு இளம் உள்ளம் குமுறுகிறது. விருந்தினரில் ஒருவன் அவன். ஆனால் ஒன்னீர் இளைஞர்கள் புகைந்து குமுறுவதனால் மட்டும் என்ன பயம் ஏற்பட்டுவிடப் போகிறது? பச்சை கிளி போலே பூங்கொடி போல நெழ்கின்ற மின்னல்கள் மாதிரி இருந்த சிவகாமி அருகிலே அமர்ந்திருந்த உருவம் அந்த இடத்துல பொருத்தமில்லாதது. இளந்தொந்தியும் தடி மூஞ்சிலே ஆட்டுக்கொம்பு மீசையும் காணாகவே சகிக்கவில்லை. பணபலத்தை கொண்டு மலர்ந்து சோபித்து காலத்தென்றலின் இன்ப ஸ்பரிசத்திற்காக காத்திருந்த அழகு மலரை கொள்ளையடித்துவிட்ட தோரம் அது. அதற்கு வயது 40, சிவகாமியின் வயது 17. அவனுக்கு அவள் மூன்றாதாரம். தாவா சிறுமான் சிவகாமிக்கு கிழடு தட்டிய கணவனை பிடிக்கவில்லை. எப்படி பிடிக்கும்? பணத்தோடு பணம் சேர்ந்தது என்று சம்பந்தம் செய்த பெருமையில் திளைத்திருந்தார் தந்தை. ஆனால் மகளுக்குத்தான் மனநிறைவில்லை. பண்ணையாரின் மனைவியாகிவிட்ட சிவகாமிக்கு கைகள் கிடைத்தன, பட்டு சேலைகள் கிடைத்தன, ராஜ மரியாதை, சுக வாழ்வு எல்லாம் இருந்தன. ஆனால் உள்ளத்தில் திருப்தி இல்லை. என்ன ஆடம்பர சாதனங்கள் கிடைத்ததுதான் என்ன செய்ய உண்மையான இன்பம், அவள் கனவு கண்ட வாழ்வின் பலன், மனவாழ்வின் திருப்தி, மனமலர்ச்சி எட்ட வழி இல்லை. எப்படி கிட்டும்? இன்றைய சமூக திருப்தியின்படி பெரியவர்களால் வியாபார ரீதியிலே நடத்தி வைக்கப்படுகிற எந்த கல்யாணத்தில்தான் பெண்ணுக்கு இன்பம் கிடைக்க வழி இருக்கிறது? ஆணுக்கு தான் இன்பமும் அமைதியும் கிட்டிவிடுகிறதா என்ன? அதை பற்றி அவளுக்கு தெரியாது. அவள் பெண். எல்லா பெண்களையும் போல தன்னையும் பற்றி தான் அவள் கவலைப்பட்டு கொண்டிருந்தாள். கவலைப்பட்ட அவள் மனக்கொடியாடியது, நடுங்கியது, பற்றுக்கோடாக எதையாவது பிடித்து கொள்ள துடித்தது. சந்தர்ப்ப காற்றும் சதி செய்தது. ஒரு நாள் சிவகாமி பம்பின் அடியிலே குளித்துவிட்டு சேலை மாற்றி உடுக்கும்போது அவள் மேனி சுடர் விளக்கை ஒளி காட்டியது. இன்றைய பெண்களுக்கே உடல் வெளிச்சம் போடாமல் சேலை மாற்றி கட்ட தெரியாது. அங்கங்களை வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கென்றே சல்லா துணி புடவை கட்டுகிறார்கள். அவை நனைந்து விட்டாலும் உடலோடு அப்பிக்கொண்டு கலையொன்றி காட்சியாக தானே இருக்கும். ரசிக கண்களுக்கு விருந்துதான். அதை அறிந்த அது போன்ற சமயங்களை பயன்படுத்த தவறாத காத்தலிங்கம் அந்த வீட்டிலே கார் டிரைவராக இருந்தான். அவன் அங்கு வந்தது சந்தர்ப்பவசத்தாலா, சதி நினைவாலா, எதனால் என்ன?
அவள் சட்டென அவன் முன் வந்து விட்டான். பின் தவற்றை உணர்ந்தவன் போல் விரலை கடித்தபடி தலையை தாழ்த்தி நின்றான். தயங்கினான், வெளியேறினான். அவள் முகம் சிவந்தது. வெட்கத்தால் சாம்பினாள். செயலற்று நின்றாள். மறுபடியும் சந்தர்ப்பம் சதி செய்தது. சிவகாமி தொழுபுறத்திலே உடல் தண்ணீரை வெளியே வடித்துக் கொண்டிருந்தாள். அங்கு வேண்டுமென்றே தெரியாமலே காத்தலிங்கம் போய்விட்டான். அவள் டக்கென்று எழுந்து டபக்கென்று சேலையை கீழே போடுவதற்குள் இத தண்டுகள் போன்ற அவளது பாலிஸ் தொடைகளை அவன் மிகவும் ரசிக்க முடிந்தது. மீண்டும் சந்தர்ப்பம் துணை புரிந்தது. சிவகாமி வீட்டிலே கட்டிலின் மீது படுத்து கிடந்தாள். அவள் மார்பு சேலை கீழே துவண்டு கிடந்தது. ரவிக்கை கூட தளர்ந்து கிடந்தது. தனிமை என்ற நினைவு திரையில் ஒளிந்துவிட்ட துணிவு போலும். தற்செயலாகவோ வேண்டுமென்றோ அந்த பக்கமாக எதையோ எடுக்க வந்தான் காத்தலிங்கம். அம்மா என்றான். அவள் அழகை அள்ளி பருகியபடி அவள் திடுக்கிட்டு எழுந்தாள். எவ்வளோ ரசிக்க முடிந்தது அவனால். அவன் ரசித்தான் அவள் முகத்தை பார்த்தபடி. ஆண் தானாகவே துணிவதில்லை. பெண்ணின் ஜாடமாடையான வசிய தூண்டுதல்களையும் ஏற்காமல் பெண் வெளிப்படையாக ஆசையை தூண்டுவதில்லை முதலில். ஆனால் அவளது ஒவ்வொரு செயலும் பார்வையும் அசைவும் இதய ஆழத்திலே மலர்கின்ற எண்ணத்தை பூர்த்தி செய்ய அவள் பரப்புகின்ற வலையேலையாகும். அவள் பரப்புகிற வலையேயாகும். அவள் பெண். அவளுக்கு வயது 17 தான். திருப்தி தரும் கணவன் இல்லை. ஆகவே குறுக்கே வந்து விளையாடுகிற ஆணழகை சுவைக்க தவித்தாள் சிவகாமி என்றால் தவறு உண்டோ? அவன் என்னவோ சாமான் பற்றி வினவினான். அவள் எழுந்து போய் எடுத்து வந்தாள். போகும்போது தனி எழிலுடன் குலுங்கி பின்னழகை ரசித்து வியந்தான் அவன். சிவகாமி திரும்பி வரும்போது தலை குனிந்து நின்றான். அப்போது அவன் அழகை அவள் ரசித்தாள். அவனுக்கு வயது 25 தானே இருக்கும். கருப்பு நிறம்தான். ஆனால் உழைப்பால் முருகேறிய சதை திரட்சிகள் அங்கும் இங்கும் துள்ளிய அவன் மேனியிலே தனி மினுமினுப்பு இருந்தது. அந்த உரமேறிய உடல் மனப்பையும் வலியையும் எந்த பெண்ணும் வியந்துதான் ஆக வேண்டும். சிவகாமியும் பெண்தானே. ஏ இந்தா என்றாள் அவள். அவன் திடுக்கிட்டான். அவள் புன்னகைத்தாள். கவர்ச்சியும் மோகனம் என்ன அழகை அவள் கண்களில் அசாதாரண ஒளி ஓடத்தான் செய்தது. இதப்படியே ஏன் முழிச்சுக்கிட்டே நிற்கிற என்றாள் அவள். அவள் குரலிலே ஒரு குலைவு இருந்தது, ஒரு மிடுக்கு. உயர்ந்த ஜாதி என்கிற அந்தஸ்து அகந்தையிலே ஓவிக்கிற கர்வம் தொனிந்தது. அவன் உள்ளத்திலே தைத்தது அது. இன்றைய சமுதாயத்திலே அவன் சிறுமிளகாலும் சின்ன பயல்கள்னாலும் ஏல ஏண்டா என்று அழைக்கப்பட்டாலும் பொறுமுறுவலும் தவிர வேறொன்றும் செய்ய இயலாத நிலையில் தான் இருந்தான். அவன் உழைப்பவன், வயிற்றுப்பாட்டுக்காக அடிமை வேலை செய்ய தேர்த்த தொழிலாளி. அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் உழைப்போனும் மனிதன். அவனுக்கு இதயம் உண்டு, சுயமரியாதை உண்டு, தனி மனிதன் கௌரவம் உண்டு. தேவை என்று என்ன மறந்து விடுகிறார்கள். சுயமரியாதை உண்டு, தனி மனித கௌரவம் உண்டு, தேவை என்று என்ன மறந்து விடுகிறார்கள். ஆகவே பண்ணையார் மனைவி டிரைவரை அவன் ஆண், அவனுக்கு வயது 25, அவளை விட மூத்தவன் என்றாலும் கூட எப்படி கூப்பிட்டாலும் அலட்சியமாக மதித்தாலும் யாரும் குறை கூற முடியாது. அதில் அவளுக்கு ஒரு இன்பம் கூட இருந்தது. இந்தா இதை வாங்கிக்கோ என்றாள். மீண்டும் நீட்டினான். இந்தா இதை வாங்கிக்கோ என்றாள். மீண்டும் நீட்டினாள். ஏந்திய கைகளில் போட்டான் இல்லை. போடுங்க அல்லது கொடுங்கள் என்ற வார்த்தைகளை உதிர்க்கும் அவனது வாய் என எதிர்பார்த்தாள். ஏமாந்தாள். அவன் மௌனமாகத்தான் நின்றான். கைகளை நீட்டியபடி அதிலே வைத்தாள். தனது கைகள் அவன் கைகளில் படும்படி கவனத்துடன் வசிய சிரிப்பும் காந்த பார்வையும் சிந்தினாள். அவனை இழுக்க எறிந்த தூண்டில் மாதிரி. அதனால் அவன் அந்தஸ்தில் மேலான அவளை உணர்ச்சிகளில் கீழாக்கியே தீர்த்து பழிவாங்கி விடுவது என்று முடிவு கட்டிவிட்டான். அவனுக்கு வெற்றிதான். அவளை இணங்கி வளைந்து வரும்போது அவனுக்கு சிரமமா காரியமா என்ன? கிழட்டு கணவனால் மனோ திருப்தி பெறாத குமரி, கணவனை விரும்பாத இளம் மனைவி, சதை இன்பம் பெற முறுக்கு தளராத வாலிபனை நாடினால் தவறு இல்லை. அது இயல்பு. ஆனால் சமூகம் பொறுக்காது. ஆகவே விஷயம் மர்மமாகவே வளர்ந்தது. அவளுக்கு கல்யாணமான 3வது மாதத்திலே கர்ப்பமாகிவிட்டது. மதன விழா அரங்கேற்றம். கல்யாணம் என்பது ஒரு வகையில் பெண்ணுக்கு சுதந்திரம் கொடுத்து விடுகிற லைசன்ஸ் என்றே செய்யலாம். வயிற்றிலே பாரம் வந்துவிடும் என்று கன்னி கலங்க வேண்டியிருக்கும். மணமான மங்கை கவலைப்பட வேண்டாம் அல்லவா? கணவன் பெயர் ஒரு பாஸ்போர்ட் அவளுக்கு. கணவனுக்கு என்ன? பண்ணையார் இஷ்டம் போல் அலைய சகல வசதிகளும் இருந்தன. கூத்தடிப்பார் மற்ற பெண்களுடன். பண்ணையாருக்கு மனைவி இல்லை. வீட்டுக்கு லட்சுமியாக எஜமானி இல்லை என்றால் சமூகத்தின் கண்களிலே அது ஒரு குறை. அதை தவிர்க்க அவரிடம் பணம் இருந்தது. சிவகாமி வந்து சேர்ந்தாள் குலவிளக்காக. அப்புறம் சமூகம் குருட்டுத்தானே. குலவிளக்கு காண்டு போவதை அது ஏன் கவனிக்கப் போகிறது? பண்ணையார் கண்டபடி அலைவதை அது ஏன் தடுக்க வேண்டும்? அவர் ஊருக்கு பெரிய தனக்காரர். அவர் இஷ்டம் போல் செய்யலாம். கல்யாணம் செய்து கொண்ட புதிதில் பண்ணையாருக்கு அந்த கனி இனித்தது இல்லை, இனிப்பது போல் இருந்தது. பிறகு நாளாக ஆக சிவகாமி பழுக்காத கனி பிஞ்சிலே வெதும்பி போனது என எண்ணி விட்டார் அவர். அவருக்கு விருந்தளிக்க அனுபவஸ்தர்களுக்கு குறைவா? அனுபவமுற்ற அடுத்த வீட்டு அலமேலு, தாசி குஞ்சரம், சின்னதாயி, வண்டிக்காரன் மனைவி கருப்பாயி முதலியவர்கள் சரியான உருப்படிகள் என்று பட்டது அவருக்கு. எப்போவே உணர்ந்தது தானே. அவர்களை விலைக்கு வாங்க பணமும் பெரிய மனுஷ பட்டமும் இருந்தன. அவருக்கு தெம்பு தர சீமை சாராயம் பாட்டில் பாட்டிலாக இருந்தன. அப்புறம் என்ன? பாவம் சிவகாமி. ஆனால் ஐயோ பாவம் என்று இறங்க வேண்டிய நிலையிலாயிருந்தாள் அவள். மணமான புதிதில் வதங்கிய மலர் மீண்டும் புது சோம்பை பெற்றது. தனியாத அரிப்பு பற்றி ஏங்கிய சிவகாமிக்கு கிடைக்காமல் கிடைத்த பாக்கியம் காத்தலிங்கம். அதனால் இன்பம் ஊற்றாக பொங்கி பிரவகித்து அவளையே ஆனந்த வெள்ளத்தில் ஆழ்த்தி கொண்டிருந்தது. சமுதாயத்திலே விபச்சாரம் இல்லாத ஒரு சிலரது வயிற்று பசியை தணிப்பதற்காக அவர்கள் செய்கிற உடல் வியாபாரம் என்று சொல்லப்படுகிறது. தரித்திரத்தினால் சதை காட்டி பிழைக்க நேர்ந்துள்ள தொழிலாளர்கள் பலருக்கு பொருந்தலாம் இந்த பேச்சு.
ஆனால் தொழில் செய்யும் யுவதிகளாக மாறியவர்களின் பணத்துக்காக உடல் விற்பவர்கள் போக, சும்மா ஜாலிக்காக ரொமான்ஸ் அட்வென்ச்சர் என்பவைகளுக்காக விளம்பர சரக்குகளாகும் பெண்களும் உண்டு. தொழிலாக பயில பெறுகிற இந்த வர்க்கத்தினால் மட்டும்தான் விபச்சாரம் வளர்கிறதா? கட்டிய கணவனும் குடும்பமும் சொத்தும் இருக்கிற புருஷவா இனத்திலே அழகிய அம்புஜா அடுத்த வீட்டு அழகனுடன் கொஞ்சுவதன் காரணம் இல்லாத குறையிலானால் பணம் பெற்றவர்கள் மிருக வெறியுடன் பல பல கன்னியரை சுகிக்க விரும்பிய விபச்சார திறப்பு விழா செய்வதை அதை வளர விடுவது தரித்திரத்தினாலா? சதைவெறி பற்றியலையும் கணவனால் இன்பம் பெறாத இளை மனைவி சதை பசி தணிக்க வீட்டு வேலைக்காரர்களை காதலராக்குகிற காம நாடகம் பணக்கார வீடுகளை நடைபெறுவது எதன் பிசகு உணர்ச்சிகள் ஆட்டி வைக்கிற விளையாட்டு அல்லவா? உணர்ச்சியின் கைப்பாவையானாள் சிவகாமி செல்லம். சுக வாழ்வு எல்லாவற்றுடன் மனதுக்கு பிடிக்காத கணவன் இருந்தாலும் மனதுக்குகந்த ஆசை நாயகன் வாழ்க்கை சொர்க்க போகம்தான். ஆனால் உண்மை வெளியாகாது போகுமா? ஒரு நாள் பட்ட பகலிலே மத்தியானம் 3 மணிக்கு கட்டிலேறிய சிவகாமியும் காத்தலிங்கம் நடத்தி கொண்டிருந்த காம நாடகத்தை கண்ணார கண்டுவிட்டார் பண்ணையார். அவர் அயலூரிலிருந்து இரவு 10 மணி ரயிலுக்குத்தான் வருவார் என நம்பினார்கள் அவர்கள். ஆனால் பாழா போகிற 2 மணி வண்டி அவரை கொண்டு வந்து தள்ளிவிட்டதே. பலன் என்ன? அவரிடமும் பணம் இருந்தது. பணமில்லாத காத்தலிங்கம் அவர் வீட்டிலே திருடிவிட்டான் என்று குற்றம் சுமத்தப்பட்டு 4 வருஷம் கடுங்காவல் தண்டனையில் ஜெயிலுக்கு போனான். பணமும் நகையும் என்றுதான் சொன்னார் பண்ணையார். ஆனால் திருடப்பட்டது பண்ணையாரின் மனைவியின் கற்பு என்கிற கணவனின் அனுபவ பாதியதை பண்ணையாரின் மானம். அவளை அவர் கொன்றிருப்பார். ஆனால் துணியவில்லை. சவுக்கெடுத்து அடித்தார். அடி அடி என்று அடித்தார். சேலை அவிழ்த்து விழும்படியாக அடித்தார். அவள் மேனி எங்கும் தடுப்பு தடுப்பாக கண்ணி போவதை கண்டு சிரித்தார். பெண் முன்னால் பேசத்தகாது என்று சமுதாய தர்மம் சொல்கிற கேவலமான மிருகத்தனமான வார்த்தைகளை எல்லாம் பெண்ணிடமே சொல்லி ஏசி சிரித்தார். அவளிடம் அவர் சொல்லலாம், அவர் மனைவி. அவள் மனைவி என்றால் அவளை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், அவளிடம் என்ன வேண்டுமானாலும் கூறலாம் என்று லைசன்ஸ் கொடுத்துள்ள சமுதாய ஜந்துகளின் ஒருவரான கணவன் தானே பண்ணையாரும். கணவனை முன்பே விரும்பாத குமரி இப்பொழுது விரும்ப முடியுமா? அந்த வீட்டை விட்டு வெளியேறி தந்தையிடம் அடைக்கலமானாள். அவள் ஓடி போய்விட்டாள் என்று கதை எங்கும் பரவியது. வாழாவெட்டி என்று சமூக பெரியார்கள் ஏசினார்கள். அவள் வாழ்வை பாழ்படுத்தி இன்பத்தை வெட்டி அவளை உருப்படாதவளாக மாற்றியது தாங்கள்தான் என்பதை உணர முடியாத உத்தமர்கள் அவர்கள். பிறர் வம்பு பேசுவதே அவர்களுக்கு இன்பம். ஓடி வந்த மகளை ஏசி பேசி புருஷன் வீட்டிலே திரும்ப சேர்க்காத தந்தை அவளை பயன்படுத்தி கொள்கிறார் என்ற வதந்தி பரப்பப்பட்டது. தந்தை மனைவி இழந்து வயதேறி போனவர், காதல் செய்ய பெண் தேடி அலைபவர்தான் தனது இன்பத்துக்காக பக்கத்து வீட்டில் உள்ள தாலி அறுத்தவளை பதப்படுத்துவதும் திண்ணையில் ஒண்டிக் கொள்கிறவளை திண்டியிலே சாய்ப்பதும் மகளுக்கு தெரியாமல் போகுமா?
அவள் பெண். அவளுக்கு இன்ப பசி உண்டு. அவள் வாலிபத்தின் வறுமையிலே மினுமினுத்த பாவை. வயது 18 தானே ஆகிறது. அவளுக்கு பசி அதிகம் உண்டாவது இயல்பு. அவள் அழகி, பருவ மலர், கவர்ச்சி இருந்தது. சமூகத்தில் வண்டுகளுக்கு குறைவா என்ன? அதனால் அந்த மலர் வண்டுகளை இழுத்து இன்பம் அனுபவிக்க சந்தர்ப்பங்கள் நிறைய கிடைத்தன. தந்தைக்கு மகள் பெயர் அடிபடுவதும் பிடிக்கவில்லை. அவரை பற்றி கேவலமாக பேசப்படுவது தெரியும். ஆனால் என்ன செய்வது? பெயர் கெட்டதோ கெட்டுப்போச்சு. பாவத்தை செய்யாமல் இருக்கும் போதே என் பெயர் மீது எல்லோருக்கும் பழி சுமத்தியாச்சு. செய்யாமல் வீண் பழி ஏற்பது ஒன்றுதான், பாபம் செய்துவிட்டு பழி சுமப்பது ஒன்றுதான். மேலும் பெயர் எனக்கு இனி வரப்போவதில்லையே. முன்னால் சுமை மனதை உறுத்தியது. வீணாக பழி பிறந்துள்ளதே என்று அந்த மனசுமையாவது இல்லாமல் தீரும் அல்லவா இனி என்று துணிந்து விட்டார் ஓரிரவில். சந்தர்ப்பந்தான் சதி செய்தது அன்று. நல்ல நிலவு. நிலவிலே அவள் படுத்திருந்தாள். அசந்து கிடந்தாள். அவளையே ரொம்ப நேரம் கவனித்துக் கொண்டிருந்தார் அவர். மெல்லிய வெள்ளை பூந்துகிலில் உடுத்து கிடந்த அவளது பின்பாகம், கால்களை மடக்கி ஒருகழித்து படுத்திருந்த அவளது சகன பாகங்களின் அவரது பார்வையை உறுத்தி கொண்டிருந்தது. அவள் திரும்பி படுத்தாள். மல்லாந்து கிடந்தாள். மேலாடை கீழே தழுவி விழுந்து துவண்டது. கால்கள் நீண்டன. அவள் புரண்டதனால் ஆடை விலகி விழுந்தது. நல்ல நிலா. அவள் அழகி, அவள் பெண். அவள் கன்னத்தில் வாளிப்பிலே, மூக்கின் எடுப்பிலே, முகத்தின் சாயலிலே, அவள் கிடந்த கோலத்திலே சிந்தை தடுமாறி அவர் தனது மனைவி அன்னம்மாளின் சாயலை உணர்ந்தார். அன்னம்மாளின் மகள், தனது மகள் அன்னம்மாளைப் போல் தனது அருமை மனைவியைப் போலவே காட்சி தந்தாள். அவர் உள்ளம் அன்னத்தை எண்ணியதும் உணர்ச்சி வெறி பசியை தூண்டியது. எதிரே கிடந்தாள் பெண். அவள் அற்புத அழகி. அவள் அவரது மகள்தான். தந்தை என்றாலும் என்ன? அவர் ஆண், அவள் பெண். உணர்ச்சியின் சந்ததியிலே ஆண் பெண் என்ற முறை தவிர வேறு உறவுகளுக்கு இடம் கிடையாது. உள்ளம் அரித்தது, உடல் கொதித்தது, உணர்ச்சி குமரியது, கொந்தளித்தது, பிரவகித்து அலைப்பாய்ந்தது, உந்தியது, உலுக்கியது, வெறியேற்றியது. அவரால் தாங்க முடியவில்லை. அவர் பறந்தார் அவள் மீது. அன்னம்மாளின் அருமை உருவத்தின் பிம்பமாய் திகழ்ந்த சிவகாமியின் கன்னத்திலே, உதடுகளிலே, முகத்திலே முத்தமிட்டு பல முத்தமிட்டு பல முத்தமிட்டு அவள் விழித்தாள். அசந்து தூங்கி கிடந்த சிவகாமி விழித்தாள். உணர்ச்சி தாக்குதலுக்கு உள்ளான போது காத்தலிங்கம் அணைப்பிலே இருப்பதாக கனவு கண்டு விழித்த அவளது கண்கள் பண்ணையாரை காட்டின ஒரு கணம் பிரம்மை. நன்கு நோக்கினாள். அப்பா என்றாள் மகள். அதிலே என்னவோ உணர்ச்சி, என்னவோ குற்றச்சாட்டு. என்றாலும் பிரமாதமான பாபம் இல்லையே. பழக்கமான இன்பம் அவளுக்கு மற்றும் ஓர் ஆணின் அணைப்புதானே. அது யாராக இருந்தால் என்ன? சிவகாமி கணவனை பிடிக்கவில்லை. கணவன் மாதிரி கிழடு தட்டி போயிருந்த கணவன் ஸ்தானத்தை பிடிக்க விரும்பிய தந்தையை எப்படி பிடிக்கும்? அவள் பெண். அவளுக்கு வயது 18. போன வருஷம் தான் அவளுக்கு கல்யாணமாயிற்று. அழகு மலர் அவள். காமசுவையின் ரகங்களை ஒருவாறு உணர்ந்தவள், உணர ஆரம்பித்திருந்தவள். கட்டுப்பாடு அவளை உறுத்தியது. ஆண்கள் அவளை தங்கள் உரிமை பொருளாக்கி இஷ்டம் போல் ஆள்வதை அவள் விரும்பவில்லை.
தன் இஷ்டம் போல் இஷ்டவரை ஆட்டி வைக்க விரும்பினாள் சிவகாமி. பெண்களுக்கு இயல்பான ஆசைகளில் அதுவும் ஒன்று. ஆகவே அந்த பறவை ஒரு முறை ஓடிக்கண்ட பறவை மீண்டும் வெளியேற தவித்துக் கொண்டிருந்தது. சந்தர்ப்பம் துணை புரிந்தது. அடுத்த வீட்டிலே அமைந்திருந்த ஜவுளிக்கடையில் வேலை பார்த்த வாலிபன், அவளை பிடிக்க வலை வீசி கொண்டிருந்தவன் அவளை தட்டி கொண்டு போய்விட்டான். அவனுக்கும் அவளுக்கும் எத்தனை நாள் தொடர்போ யாருக்கும் தெரியாது. ஆனால் ஓடி போய்விட்டாள், ஓடி போய்விட்டாள். தட்டுவாணி சிறுக்கி என்று சமூக பெரியார்கள் ஏசினார்கள். அவர்கள்தான் அவள் வாழ்வை பாழ்படுத்திய மூலக்காரனானவர் என்பது அவர்களுக்கு தெரியாது. அவள் எங்கு ஓடி போனாளோ அந்த விஷயமும் யாருக்கும் தெரியாது.